Hi hello, welcome to the YouTube channel. நம்ம இன்னைக்கு எங்க வந்தோம்னா மலேசியா சுத்தி பார்க்க வந்தோம். மலேசியா சுத்தி பார்க்க வந்துட்டு நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து இங்க திட்டிவாங்சாங்கிற இடத்துல இருந்தாங்க. அவங்கள பார்க்க வந்த இடத்துல சரியான பசி. பசி என்னன்னா கேட்டேன், மச்சான் இதே மாதிரி நம்ம ஊர் ஸ்டைலில் இந்தியா ஸ்டைலில் உள்ள சாப்பாடு கடை எங்கடா இருக்கு அப்படின்னு கேட்டோம். அவன் நான் சொன்னான், வாடா கடை இருக்கவே இருக்கு, நம்ம கடை அல்நாஸ் இருக்கு அப்படின்னு. நாங்கள் தங்கியிருக்க ரூம்ல இருந்து ஆப்போசிட்ல அல்நாஸ் கடை இருந்துச்சு. அல்நாஸ் கடைக்கு உள்ள போனோம். நாங்கள் போயிட்டு கேட்டோம், என்னன்னா நம்ம கடையில் என்ன இருக்குன்னு என் ஃப்ரெண்டு கேட்டான். சாப்பிட போனோம். சாப்பிட போன இடத்துல பார்த்தீங்கன்னா, ஆனால் காலையில வந்து டிஃபன் இருக்கலாம். டிஃபனுக்கு வந்து சட்னி, தோசை, நம்ம ஊரில் தோசை, ரவா தோசை, பரோட்டா எல்லாமே இருக்குங்க. நாங்கள் போன டைம் வந்து மதிய டைம் போனோம். மதியம் ஒரு ரெண்டு மணி இருக்கும், 2 மணிக்கெல்லாம் போனோம். அங்கே போய் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் ஸ்டைலில் எல்லாமே இருந்துச்சுங்க. அங்கே மீன் குழம்பு, கறி குழம்பு, கறி பெரட்டல், அப்புறம் கீரை குழம்பு, கீரை கறி எல்லாமே வச்சுருந்தாங்க அங்கே. உண்மையாக சொல்கிறேன், நம்ம ஊர் ஸ்டைலில் அப்படியே இருந்துச்சு. பண்டாரி யாருன்னு கேட்டால் நம்ம ஊர் பண்டாரி, நம்ம ஊர் ஸ்டைல் சமைக்கிறாங்க தான் அங்கே உள்ள இருக்கவங்க எல்லாருமே. உங்களுக்கு நீங்களும் இப்போ இந்தியாவில இருந்து இங்கே வந்து இங்கே மலேசியா சுற்றி பார்க்க வந்தாலும், இங்கே நீங்கள் தங்கியிருந்தாலும், இந்தியன்ஸ் இங்கே தங்கியிருந்தாலும், உங்களுக்கு நம்ம ஊர் ஸ்டைலில் சாப்பாடு சாப்பிடணும், சாப்பாடு சாப்பிடணும் ஆசையாக இருக்குது, நம்ம ஊர் ஸ்டைலில் சாப்பாடு சாப்பிடணும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இந்த அல்நாஸ் கடைக்கு வரலாம். இந்த அல்நாஸ் கடையில் உண்மையாக நான் சாப்பிட்டு பார்த்தா உண்மையாகவே அல்டிமேட் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த சிக்கன் கிரேவி பண்ணிருக்காங்க, அவ்வளோ டேஸ்ட் இந்த சிக்கன் கிரேவி. உண்மையாகவே நான் இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும்னு நினச்சி பார்க்கலாம். ஆனால் வேற ஒரு கடையில சாப்பிட்டு பார்த்துருக்கேன் நான். வேற கடையிலாம் வந்து டேஸ்ட் இருக்கும், ஆனால் அந்த அளவுக்கு டேஸ்ட் கிடையாது. ஆனால் அந்த கடையில வந்து உண்மையாக செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே நாங்கள் வந்து இதில் என்ன டேஸ்ட் பண்ணோம்னு சாப்பாடு எடுத்துக்கிட்டோம். அப்புறம் வந்து கோழிக்கறி வாங்கிக்கிட்டோம். அப்புறம் கோழி ஒரு பிளேட் வாங்கி சாப்பிட்டோம் நாங்கள். இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா வந்து.